நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, so that you get notified.
Hi viewers, வணக்கம். Welcome to Gangai herbal kitchen. இன்றைக்கி கங்கை ஹெர்பல் கிச்சனில் சூப்பரான சிறுதானியம் நம்மளோட பாரம்பரிய அரிசியெல்லாம் சேர்த்து துவரம்பருப்பு கடலைப்பருப்புலாம் சேர்த்து ஒரு அடை தான் பண்ணியிருக்கேன். அரைச்சோம்னா அப்படியே பண்ணிடணும். எப்படின்றத டக் டக்குன்னு சொல்லிடுறேன். பாரம்பரிய அரிசி எடுத்துக்கிறதுனால எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சிறுதானியம் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க. எல்லா அரிசியுமே சேர்த்து ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க இல்லை 2 டம்ளர் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஈக்குவலாக நான் வந்து முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு எடுப்பேன். நீங்கள் அதை அரை அரையாக எடுத்துக்கினாலும் எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, இப்படியும் எடுத்துக்கலாம், அப்படியும் எடுத்துக்கலாம். அது நல்லா ஊற வச்சுட்டு அலம்பி ஊற வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அதே தண்ணியை ஊற்றி மிக்சியில் அரைக்கிறீங்களோ கிரைண்டரில் அரைக்கிறீங்களோ உங்களோட சௌரியம். அரைக்கும் பொழுது மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே எல்லாமே சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம், உப்பு, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை நான் கிரைண்டரில் அரைக்க போகிறேன்னும் போது நிறைய அரைக்கிறீங்கன்னா இந்த ஊற வச்ச பருப்பு அரிசியெல்லாம் சேர்த்து கிரைண்டரில் அரைச்சிட்டு மிக்சியில் வந்து வத்த மிளகா, பெருஞ்சீரகம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அந்த அதில் கிரைண்டரில் கொட்டி உப்பு போட்டு எடுத்துக்கலாம். வதக்கும் போது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் தாளித்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு பெருங்காயம் போட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் கொட்டிட்டு நீங்கள் உங்களுக்கு மெலிசாக வேணுமோ இல்லை மொத்தமாக வேணுமோ உங்களுடைய சௌகரியப்படி அடை ஊற்றிக்கோங்க. சரிங்களா? உங்கள் வீட்டில் எப்படி விருப்பப்படுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. அரைச்சிட்டு இது கூட ஒரு தேங்காய் சட்னி இங்கே பாருங்கள் ஊற்றி எடுத்துட்டுனா அடுத்தது ஊற்றி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். மெலிசாக வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவை கரைச்சிக்கிட்டு நீங்கள் மெலிசாக ஊற்றிக்கலாம். தேங்காய் சட்னி இது நம்ம வீடியோவில் நிறைய சட்னி நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி எப்படி அரைச்சிருக்கேன் அப்படின்னா, தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் அரை மூடி எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய், ஒரே ஒரு புடி உடச்ச கடலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, உப்பு வச்சு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அடைக்கி கல் தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் இது நம்ம வீடியோவில் நிறைய உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எந்த காய்கறி கிடைக்குதோ, ஆனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. பீன்ஸ் வந்து 1/4 கிலோ 50 ரூபாயாம். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அபவ் 40க்கு மேலே இருக்கிறோம், உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணுறத விட இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கிறது பெட்டர்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி. இதில் நூக்கல் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, பீன்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த காய்கறியிலே எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? டயபெட்டிக் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, வெயிட் லாஸ் பண்ணணும், சின்ன குழந்தைங்கள் மாதிரி பெரியவங்க வரை நம்ம இப்போ போடுற வீடியோஸை எல்லாருமே சாப்பிட்லாம். நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன்.
ஆஃப் பாயில் வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு நீங்கள் 2-3 வெரைட்டி சொல்லியிருப்பேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கரம் மசாலா, வீட்டில் வச்சுருக்க சாம்பார் பொடி, தனியா பொடி, உப்பு சேர்த்து மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து எண்ணெயில் பரட்டிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இந்த காயை எடுத்து வச்சு ஹை ஃப்ளேமில் நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பவுல் சாப்பிட்டாலே போதும். இங்கே பாருங்கள், அடி பிடிக்கக்கூடாது. அதான் அந்த கரம் மசாலா வந்து கருகக்கூடாது. கரம் மசாலா போடலைன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த டைம் வேணாலும் உங்களுக்கு இப்படி ஒரு முறை அப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த 2 அடை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரு பவுல் காய் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக அருமையான ஹெல்த்தியான டிஃபனுங்க. எல்லா சத்துக்களுமே அதில் நிறைஞ்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கவுனி அரிசி உப்புமா பண்ணியிருக்கேன் நொய்யில். இது வந்து நான் இந்த கவுனி அரிசி இதெல்லாம் நான் பண்ணேன், சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைஸ் மில்லில் போய் கேட்டேன் நான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுக்குன்னு மிஷின் இருக்குமா, அது என்கிட்ட இல்லை, அந்த அளவுக்கு வரல, கொஞ்சம் மாதிரி குறை குறை குறைன்னு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சப்பாத்தியாக சாப்பிட்டா தான் சாப்பிடணுமா வேண்டான்னு சொல்லிட்டு நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அப்படி விருப்பப்படுறவங்க உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கான்னு கேட்டு அரைச்சிட்டு நீங்கள் சப்பாத்தியோ தோசையோ பண்ணிக்கலாம். ஆனால் என்னோட சாய்ஸ் என்னென்னா, நீங்கள் இதை நம்ம வீட்டில் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ஆரோக்கியமாக சுத்தமாக பண்ணுறோம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இதை எப்படி பண்ணுறதுன்றத வீடியோவும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா அலம்பிடுங்க. அலம்பிட்டு ஒரு ஈர துணியில் உணர்த்திடுங்க. உணர்த்திட்டு இப்படி எடுத்தால் விடணும். அந்த மாதிரி நம்ம அரிசி மாவு எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, இடியாப்பத்துக்கு புட்டுக்கலாம், அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கடாய் வச்சு சிம்மில் வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கு ஒரு நிமிஷம் அடையை எடுத்துடுறேன். எடுத்துட்டு அடுத்த அடையை ஊற்றிடுறேன். ஈரத்துணியில் போட்டு இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கணும். எடுத்தோடனே வானலில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் கால் டம்ளராக போட்டு கடாய் சூடான பிறகு சீராக வச்சுட்டு அது பொரியும். வாசனை செம்மையாக வருங்க, அருமையாக இருக்கும் நம்ம பாரம்பரிய அரிசிலாம். அந்த மாதிரி வறுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் பவுடராக வேணாலும் பொடிச்சுக்கோங்க, இந்த மாதிரி குருணையாக வேணாலும் உடச்சிக்கோங்க. உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் உங்களுக்கு. குருணையாக உடச்சிங்கன்னா பாயாசம் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி உப்புமா பண்ணிக்கலாம், கிச்சடி பண்ணிக்கலாம், பொங்கல் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி உப்புமா பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன்னா, அந்த நொய் வந்து 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இருங்க, அந்த கப்பை நான் காமிக்கிறேன். இந்த கப்பால் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். 3 3/4 2.25 அப்படி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? நான் இன்றைக்கி 2.25 தான் ஊற்றினேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் வெந்துருச்சான்னு தொட்டு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு. வேகலை, ஏன்னா நம்ம வந்து கழுவி காய வச்சு வறுத்து உடச்சிட்டு தான் பண்ணுறோம். அதனால் வெந்துடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உப்புமா செய்யும் பொழுது சும்மா லேசாக கடாயில் கூட சூடு கட்டி கொட்டிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்துடுறோம் முதல்ல. நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டாவது வந்து வெறும் கடாயில் சும்மா செய்யும் பொழுது ஒரு பெரட்டு பெரட்டிட்டு விட்டோம்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இழு இழுன்னுலாம் இல்லை பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இதால் நான் ஒரு கப்பு 3/4 கப்பு எடுத்திருக்கேன்னா 3 3/4 2.25 தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருந்தது.
அதில் என்ன பண்ண, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு 2.25, அதான் 3 3/4 2.25 தண்ணி ஊற்றினா கொதிக்க தலை தலைன்னு கொதிக்கும் போது நம்ம இந்த குருணை, அதாவது என்னென்னா கவுனி அரிசி, ராஜமுடி அரிசி, எந்த இது வச்சுருக்கீங்களோ, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பூங்கார் அரிசி, எது வேணாலும் இதே மெத்தடில் வறுத்து பொடிச்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை மாதிரி நீங்கள் உப்புமா பண்ணிக்கலாம். குருணை இந்த இது இன்னைக்கு உப்புமா பண்ணியிருக்கேன்னா பொங்கல் பண்ணனாலும் இதே மாதிரி தான் வேக வச்சுட்டு பாசி பருப்பை வேக வச்சு இதில் கலந்துட்டு தாளிப்பு போட்டிங்கன்னா பொங்கல் ரெடி. பாயாசம் பண்ணி கொடுக்கலாம், அருமையாக பண்ணி கொடுங்க. நம்ம வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதான் இன்னைக்கு அடை. அடுத்த அடை ஊற்றிட்டேன். இதாங்க. இப்போ வந்து டயபெட்டிக் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த பாருங்கள், இந்த அடையா உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன். 2 அடை, இதில் ஒரு பவுல் காய்கறி, நல்லா நீர் மோர், ஒரு நல்ல ஒரு 200 கிளாஸ் பெரிய டம்ளர் ஒரு கிளாஸால் குடிச்சிட்டிங்கன்னா சூப்பரான அருமையான ஹெல்த்தியான டயட்டுங்க. இதுக்கு வந்து ஒரு டயட்டுக்கு போய் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த காய் கிடைக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம தேங்காய் சட்னி எடுத்துக்கிறோம். ஓகே, ஹெல்த்தியான ஒரு டிஃபன். மத்தியானத்துக்கு என்ன பண்ணுங்கள், உடல் உழைப்பே இல்லை, உக்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறோம் அப்படின்றவங்க இந்த மாதிரி உப்புமா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, நீர் மோர் எடுத்துக்கோங்க. இல்லைனா வெள்ளரிக்காய் கேரட் வந்து ஒரு கப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த காயே இருந்தாலும் ஒரு கப்பு எடுத்துகிட்டு போயிடுங்க. எல்லாத்தோட சிறந்தது வந்து நீர் மோர். அதில் நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா அதிகமாக இருக்கிறதுனால நீர் மோர் நிறைய எடுத்துக்கோங்க. அந்த வெயிலில் ரொம்ப நல்லது. வேற எதையும் நம்ம விலையை அதிகமானதை தேடி போக வேண்டாம். ஓகேங்களா? இதோட கூட நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் இது முட்டை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் அந்த ஆட்டுக்கறியோ கொஞ்சமாக எடுத்துக்கலாம், சிக்கனோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மீன் இருந்தால் எதுவுமே வறுத்து பொரித்து சாப்பிடாதீங்க. அந்த வறுத்து பொரிக்காமல் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அப்படி பண்ணி கொஞ்சமாக அளவோடு எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் அமிர்தமாக இருந்தாலும் அளவோடு சாப்பிடணும். ஆரோக்கியமான வாழ்வு நம்ம கையில் தாங்க இருக்குது. அது நம்ம அடிப்படையில் நம்ம கிச்சனில் தான் இருக்குது நம்மளுடைய ஆரோக்கியம். வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வேணான்றவங்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது அவங்கவுங்களுடைய சௌகரியம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். ஓகேங்க, வாங்க, இந்த நோய் இல்லாமல் வாழணுன்றதுக்கு திரும்ப வாங்க, இளைய தலைமுறைகளுக்கு சொல்லுங்க, அவங்க ஒரு 10 பேருக்கு சொல்லுவாங்க. அதுதான் என்னுடைய சந்தோஷம். ஓகேங்களா? நிறைய பேர் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்குது. தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அதில் தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஒருத்தவங்களுக்கு உதவின்றது காசு பணம் கொடுத்தாதான் அப்படின்னு கிடையாது. நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணாலே அதே மிகப்பெரிய உதவி அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி.